Right, okay.
எனக்கு ஒரு சீட் இல்ல, ரெண்டு சீட் உங்களுக்கு படியாக சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன். கௌசல்யாவோட. கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட் கண்டினியூ பண்ணுவான். நான் திருப்பி மாகாண சபை இது போட்டியிடுவேன். எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், மட்டக்களப்பு கூட
அது கதைக்க வேணாம், அது கதைக்க வேணாம்.
மட்டக்களப்பு கூட tamil தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியா ஞாபகம் வச்சிருக்கான். ஆனா சாவச்சேரி வந்து ரவிராஜன் இடம். இங்க சில பேர் அந்த இதை போட்டீங்கன்னா என்னென்றால் அந்த மட்டக்களப்பு மட்டும் செலவு கூட போட்டிட்டு மிச்சம் முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கலாம். இல்ல, விக்கிபீடியாவில போய் பாருங்க, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாறுல, அரசியல் வரலாறுல, இந்த சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாறுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினது.
அரசியல் இல்லையே.
இந்த சாவச்சேரி மக்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லை என்றால் நான் எப்பயோ செத்து போயிட்டேன்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்ப திருப்பி பார்த்தா சரியான கவலையா இருந்தது. எனக்கு என்னுடைய சாவச்சேரி என்று என்னுடைய இதயம், நான் இதயத்தின் அங்கேதான் இது ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்திலும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் என்னுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியில தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனா நான் சொல்லிக்கேன், வட்டகச்சி இங்கால காரணர் அப்படி ஒரு அது மட்டும் இல்ல, எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்க என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடக்கும். ஆனா சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான சொல்றதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள்
மெயினான ஒரு
நான் இன்றைக்கு ஆரம்பிச்சோம்.
செய்வோம். மற்ற அந்த குப்பைகள் அதில் இருந்து கிளீன் பண்றது, கணக்கு குப்பையா இருக்கு, எல்லாத்தையும் கிளீன் பண்றோம்.
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சோம்.
உங்களுக்கு தெரியும்.
நீட்டா நீட்டா.
நான் ஏதாவது
மட்டும் தப்பா வருவீங்க. ஜனம் பார்த்து கொண்டு நிக்குது.
சாவச்சேரி முடியாம ஒன்றுதான்.
ஒன்றுதான் தென்மேற்கு
அடுத்த வாரம் சரிதானே? போ போ போ, எல்லாரும் போகணும். ஏதாவது
ஐயா டாக்டர், உங்கள்ட்ட நான் வந்து ஒரே ஒன்று சொல்றேன். சாவகச்சேரி தென்மராட்சி 60 கிராமங்கள் கொண்ட பிரதேசம்.
தெரியும்.
இதை ரெண்டாக்கியே தீரும். ஏன்னா
அது பிறகு கேட்போம். நீங்கள் வேற ஏதாவது கதைக்க இன்னொன்னு
60க்கு 60 பேர் ஒன்றா இருந்து கதைக்கிறவரை நாங்கள் போற ஒன்றும்
எல்லா நேரத்துக்கும் பதில் சொல்லலாது. வேற ஏதாவது கேட்க போறீங்களா சார்?
என்னத்தை கேட்கிற?
வேற ஒண்ணும் இல்ல, நீங்க இப்படியே கவனம் பண்ணீங்கன்னா
இல்ல, உண்மையிலே கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்கள் வந்து நாங்க கேட்கறதை விட நீங்கள் செயல்ல காட்டீங்கன்னு சொன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, கட்டாயமா இப்போ 21ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போறேன். அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்துல நிற்பேன்.
ஏன்னா உங்களோட கேள்வியெல்லாம் கேட்கல, நாங்க இது கேட்க ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்ல. இனி
அமைச்சு பதவி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை.
இல்ல, இப்படித்தானே 100 சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும். இப்ப நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்கிற நிலைமையில ராமநாதன் லட்சுமணன் இல்லை, அது tamil மக்களுக்கும் சாவகச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னோட ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அந்த அரசாங்கம் நினைத்தா, தங்களுடைய எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த பதவியை தாங்கும் இந்த பதவியோடு கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலையில் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்க எங்கட மக்களும் மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்யறது. நான் இங்க ரெண்டு தான் வேலை செய்ய விரும்புவேன். அமைச்சு பதவியை எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நினைச்சு கேட்டா ஒழிய மற்றபடி நான் அதைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்றேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்றேன் என்றால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்கிற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara Dissanayake வந்து இப்ப பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்ப அவர் வந்து அவரோட பக்கம் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்ய நம்ம எதிர்கோணம் பண்ணதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில போயிருக்கிற இல்லை. இப்போதைக்கு நடுநிலைமையா இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமா மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாருமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாம தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல் வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உடனே எதிர்க்கிறது போய் இங்க இடத்துக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன். நான் யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன். சரிதானே?
உண்மையில நன்றியா ஒரு விஷயம்.
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப சாவச்சேரி தூசு தட்டுவோம்?
மற்றும் சாவகச்சேரி
முதல்ல ஹாஸ்பிட்டல் பார்ப்போம்.
நாங்க கேட்டா
வேற ஏதாவது கேட்கறது சொல்லியிருக்காரா சார்?
நாங்கள் நட்டவா
நீங்க வாக்கு கொடுத்தீங்க சார், போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயம் ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க.
எஸ் எஸ். ஓ,
இந்த முதலாவது கட்டமா நீங்க செய்தே ஆகணும்.
பாராளுமன்ற உறுப்பினர்களா வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்குள்ள அந்த பன்முகப்பட்ட நிதியிலிருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன். போராட்ட பாதிக்கப்பட்ட போராளிகளை தான் ஆரம்பிப்பேன்.
அதை முதலாவது கட்டாயம் நீங்க செய்யணும். கொடுத்த வாக்கு அதுதான் முதலாவது.
அதாவது வந்து டாக்டர், என்ன தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க, உங்களோட கோரிக்கையில இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில இருந்து எடுத்துக்கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க.
அதான் எங்களுக்கு வேணும்.
அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டுச்சுனோம்னா நீங்கள் அவைங்க சப்போர்ட்டருக்கோட அவையோட இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பாராளுமன்றத்துல சொல்லிக்கல, அதை மன சுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகள மேடை. அப்ப அங்க சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலிலும் இருப்பினா
அங்க நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதா நாங்க நடக்கும். சரிதானே?
சரி, இப்ப எங்களை மக்களோட பிரச்சனை, இப்ப எங்க தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு என்ன தொடர்பு கொள்றது?
இந்த போன் 3 நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த போன்ல இருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துல 561 கோல் ஆயிடுச்சு. நான் எண்ணி பார்த்தேன். நான்
நாங்கள் கூட அடிச்சிருக்கோம்.
மக்களோட இப்ப நீங்கள் போன் மூலம் தொடர்பு கொள்ளுவீங்க.
அப்ப ஒரு ஆபீஸ் துறப்பீங்க.
அந்த 3 போன் நம்பரும் இருக்கு. அதை விட இந்த அட்ரஸ போடுற எழுத்து மூலமா நீங்கள் ஏதாவது தந்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன். கால் பண்ணி அண்ணன் அங்க இருக்க பேரம் கொண்டு போட்டு நீங்க போயிருப்பீங்க, நான் அங்க போன அப்புறம் எனக்கு அடுத்த வழக்கு
நான் பார்க்காம நான் பார்த்து வந்த தகவலை ஆதாரத்துடன் உங்களுக்கு
அவர் பேருந்து ஒரு வழக்கு வந்து
சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட போன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன், அட்ரஸுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா எங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன்.
சமர்ப்பிக்கிறேன்.
முதல்ல இப்படிதான் கன பேர் வந்து அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன்.
இல்ல இல்ல அதான்.
ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசியா வழக்குல தான் எனக்கு விழுந்தது.
ஓ.
ஆதாரத்தை வாங்க, நான் ஜெயில இருக்க கோஷல்ல சொல்லிவிட்டு நான் இப்படி அவர்கிட்ட போய் சொல்லுங்க டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல கால் பண்ணிக்க கோஷல்யா ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் அர்ச்சுனா யாருன்னு தெரியான்னு சொல்லியிருக்காங்க.
இந்த முறை அப்படி வராது.
தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக தான் ஜெயில போட்டு.
அதால
இந்தியாவின் துணை ஆனக்கா நாங்கள் மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிற்போம்.
மக்கள்
அர்ஜுனா
நீங்கள் துணிந்து
மக்களின்
என்ன
செயல்படலாம்.
நாயகன் அர்ச்சுனா.
பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்களின் கருத்துக்களை வந்து நீங்க போன்ல சொல்லிட்டு அப்படியே நின்று நீங்க சொன்னா நான் போன்ல கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன்.
முதல் பிரச்சனை ஆபீஸ் ஒன்று திறக்கணும்.
அதான்.
நீங்கள் கையில எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுக்கப்படும்.
ஒரு அர்ஜுனா சாத்தியபுரம் இல்ல, சாவச்சேரியில மக்கள் திறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூட்டுற வேலை கோல் பண்ணி அவர் அப்படியாம் இவர் அப்படியாம் சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுக்கப்படாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுன்றா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை நடக்கண்டா இல்ல எவிடன்ஸோட எனக்கு அனுப்புங்க. நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸ் போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை ஆராய்ஞ்சி அதுக்கு பிறகுதான் இந்த
இல்ல, உங்க இந்த சொந்த ஊர்ல மாவில்ல ஒரு அந்த வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு மணி காணிக்க கொஞ்சம் பாருங்க, சிறுவன் பூங்கா
ஆமா, அதெல்லாம் அர்ஜுனா சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்ப திறக்கிறார்.
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கிறான். அது போய் கேட்டா அது ஓபன் பண்ணவே குழந்தை பிள்ளைகள் இருக்கணும்.
இல்ல இல்ல, எங்களுக்கு சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் திறக்கணும்.
அது சம்பந்தமா எழுத்து மூலம் தாங்கோ.
கன பேர் வந்து விட்டு எங்க போயினா எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்கிற பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயினா.
சரி, நன்றி. சரி,
அதை துறந்த இந்த தென்மராட்சிக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காக்கு கூட்டிக் கொண்டு போகணும்.
பொது பிரச்சனையில என்ன பேர் உங்களுக்கு? ரைட், படிக்கணும் என்ன?
இப்ப அவர் ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போறார். சோ அவர்கிட்ட நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு இதை நிறைவேற்றணும்னா நீங்க என்ன சொல்வீங்க?
இப்ப சொன்ன கோரிக்கை தான் மக்களுக்கு நல்லா செய்யணும். இனி அதுவும் போக இந்த மாவில ஒரு இது ஒன்று இருக்கு, சிறுவன் பூங்கா மாதிரி கட்டி போட்டு அதை மக்கள் பாவனைக்கு திறந்து விடுறீங்க. கேட்க போனா அந்த காணி பிரச்சனைன்னு சொல்லிடும். அது ஒருக்கா தீர்த்து விட்டா இங்க இருக்கிற குழந்தை பிள்ளைகள் எல்லாம் அங்க எங்க யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு கிட்ட இருக்கிற பூங்காக்கு கூட்டிக் கொண்டு போக தேவையில்லை, அங்கேயே கூட்டிக் கொண்டு போகலாம் பிள்ளைகளை பெற்ற அந்த நேரமும் மிச்சமாகும்.
அவர் தீர்வு தாரன்னு சொல்லி இருக்கிறார் தானே?
ஓ, தீர்வு தாரன்னு சொல்லி இருக்கிறார்.
விடயம் எல்லாம்
அவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுத்தா என்ன பதவி கொடுத்தா நல்லா இருக்கும்?
அவருக்கு அவர் என்ன பதவியை எதிர்நோக்கி இருக்கிறாரோ, நான் இன்ன பதவிதான் என்று சொல்ல இயலாது. அதுக்கு தனிப்பட்ட விருப்பமாயும் இருக்கலாம். இன்ன பதவிக்கு போனா மக்களுக்கு நல்ல செய்யலாம் என்று சொல்லி இதுவும் இருக்கும். அப்ப அவர் என்ன பதவியை அவற்ற மனதுக்கு சரி என்று படுதோ அதை செய்யட்டும். எது வந்தாலும் நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் இவருக்கு பின்னால இருக்கிறோம். இவரை மக்கள் மத்தியில கொண்டு மக்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு அந்த நிறைய குறையல் இருந்தால் நிவர்த்தி செய்யணும். நிறைவு இருந்தால் ஒரு இடத்துல குறைவு இருக்கும் தானே, அதை நிவர்த்தி செய்து கொடுக்கணும் மக்களுக்கு.
நன்றி அம்மா.
சரி, நன்றி.